விவசாயிகளுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்துட்டிங்கன்னா மாதம்பட்டிக்கு பக்கம் இருக்கோம். நம்ம இப்போ வந்துட்டு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தக்காளியோட முதல் ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது நாளைக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், அதில் வந்துட்டு நம்ம ஸ்பெசிஃபிக்காக என்னென்ன உரங்கள் கொடுக்கணும், என்னென்ன இலைவழியாக உரங்கள் கொடுக்கணுங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்படி
இந்த தக்காளி செடிக்கு பார்த்துட்டிங்கன்னா இப்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் ஆச்சு. நல்லாவே சிமிரெல்லாம் எல்லாமே எடு நல்லாவே எடுத்திருக்கு. இதில் வந்துட்டு நம்ம இப்போது என்ன உரங்கள் இதுக்கு என்ன சத்துக்கள் இதுக்கு தேவைப்படுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, வேர் வளர்ச்சி ரொம்ப முக்கியம். அத்தியாவசியமான வேர் வளர்ச்சி. வேர் வளர்ச்சிக்கு வந்துட்டு பாஸ்பரஸ் கொடுக்கலாம். பாஸ்பரஸ் வந்துட்டு நம்ம ரெண்டு விஷயத்துலேயும் ரெண்டு விதமாகவும் கொடுக்கலாம். ஒன்று வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இலை வழியாகவும் கொடுக்கலாம், இன்னொன்று வேர் வழியாகவும் கொடுக்கலாம். வேர் வழியாக கொடுக்கறது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா பாஸ்பரஸ் மட்டும் போதுமான்னு கேட்டிங்கன்னா பாஸ்பரஸ் மட்டும் பத்தாது. பாஸ்பரஸ் அத்தியாவசியமானது. இந்த ஸ்டேஜுக்கு பாஸ்பரஸ் கூட நைட்ரஜனும் கொஞ்சம் தேவைப்படும், பொட்டாஸ் தேவைப்படும். ப்ளஸ் வந்துட்டு நுண்ணூட்டங்கள் இரண்டாம் நிலை சத்துக்களில் வந்துட்டு கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் கொஞ்சம் தேவைப்படும். நுண்ணூட்டங்களானது வந்துட்டு நுண்ணூட்டத்தில் முக்கியமானதுன்னு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஜிங்க்கு. இந்த ஜிங்க்குமே அதிகமானது தேவைப்படும். இப்போ வந்துட்டு அந்த கேட்டகிரி வைஸில் நம்ம பார்ப்போம். இலை வழியாக தெளிக்கிறதுக்கு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆல்ரெடி முதல்லயே பார்த்துருந்தோம், பாஸ்பரஸ் ரொம்ப முக்கியம்னு பார்த்துருந்தோம். இந்த பாஸ்பரஸுக்கு வந்துட்டு நம்ம என்னென்னலாம் பாஸ்பரஸ் வடிவத்தில் இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா SENIPHOS, யாரா விட்டா SENIPHOS வந்துட்டு இதில் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் ஆனது இருக்குது. பாஸ்பரஸ் பென்டாக்சைடு ஃபார்முலாவில் இருக்குது. இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு லிட்டருக்கு அஞ்சு மில்லிங்கிற கணக்கில் ஸ்ப்ரே பண்ணும்போது நல்ல வேர் வளர்ச்சியானது ஓடும். அல்ல சிமிருன்னு சொல்லக்கூடிய சைடு வாது சைடு பிரான்ச்சஸ் வந்துட்டு நல்லாவே உங்களுக்கு கவர் ஆகும். ப்ளஸ் வந்துட்டு ஃப்ளவரிங்கையுமே நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இது வந்துட்டு இலைவழி தெரி தெளிப்பு. இதுவே இதை வந்துட்டு கொடுத்துட்டு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஒரு வாரம் கழித்து பட் பில்டர் ப்ளஸ் வந்துட்டு போர் ட்ராக் கொடுக்கணும். நம்ம அந்த பட் பில்டரும் போர் ட்ராக்கும் எதுக்காக கொடுக்குறோம்னா, இந்த ஃப்ளவரில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஆண் பார்ட் பெண் பார்ட் ரெண்டுமே இருக்கும். இதில் வந்துட்டு பட் பில்டர் கொடுக்கும்போது பெண் பார்ட் வந்துட்டு நல்லாவே வேலை செஞ்சு மகரந்த சேர்க்கையானதாகி நமக்கு நல்லா ஃப்ளவரிங் செட் பண்ணி கொடுக்கும். இதுக்காக பட் பில்டர் கொடுக்குறோம். இந்த பட் பில்டர் கூட கொடுக்கும்போது என்ன பண்ணணும்னா கூட கொஞ்சம் போரானும் கொடுக்கணும். நமக்கு வந்துட்டு போரானும் ப்ளஸ் மெக்னீசியம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட மகரந்த சேர்க்கைக்கு ரொம்ப அத்தியாவசியமானது. அந்த மகரந்த சேர்க்கை நல்லா நடக்கும்போது நமக்கு ஈல்டானது ரொம்பவே நல்லா கிடைக்கும். ஃப்ளவரிங்கும் நல்லா இன்டியூஸ் பண்ணி கொடுக்கும். இதுக்காக நீங்கள் இது கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கனாலே க்ரோத் ப்ரமோட்டர்ஸோ ஃப்ளவரிங் இன்டியூஸ் பண்ணக்கூடியதோ எந்த இதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. இது போல் மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க Puthiyavivasayam YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது யாருக்கு தேவைப்படுமோ ஷேர் பண்ணுங்கள்.